எனர்ஜி உடல், மனம் இரண்டின் மூலமாகவும் செயல்படும். உடலின் மூலமாக செயல்படும் எனர்ஜியை நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியும், கவனிக்க முடியும். ஆனால் மனதின் மூலமாக செயல்படும் எனர்ஜியை புரிந்து கொள்வது சற்று சிரமம். இப்போ நீங்கள் ஒரு இளம் ஆட்டுக்குட்டி, கன்றுக்குட்டியை பார்த்தீங்க அப்படின்னா அது துள்ளி திரிஞ்சுக்கிட்டு இருக்கும். எதை பற்றியுமே கவலை இருக்காது. அது முழுக்க முழுக்க அவற்றில் உள்ள எனர்ஜி வந்து அவற்றின் உடல் மூலமாக செயல்படுது. அவற்றுக்கு சிந்திக்கும் திறன் கிடையாது, அவற்றுக்கு மனம் என்ற மனம் கிடையாது. அதனால் அந்த எல்லா எனர்ஜியுமே உடல் மூலமாக தான் அவை வெளிப்பட்டு ஆகணும். அதே சமயம் சில குழந்தைகளை கவனிச்சிருக்கலாம், என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த எனர்ஜி வந்து அவங்க மனம் மூலமாக செயல்படுதுன்னு அர்த்தம். இதை நம்ம எல்லோருக்குமே இது நிகழக்கூடும். நம்ம குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் 2 வயதுக்குள்ளே இருக்கும்போது அவர்கள் திறந்த மனம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவர்கள் தங்களுக்கும் உலகுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு புரியாது. தாங்கள் வேறு உலகம் வேறுங்கிற புரிதலே அவங்களுக்கு இருக்காது. ஸோ எல்லாமே உலகத்தை சுற்றி நடக்கிறது எல்லாமே தங்களை பாதிக்கும், தங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே உலகம் கவனித்து கொள்ளுங்கிற மாதிரியான ஒரு புரிதலோடு தான் இருப்பாங்க. அப்போது அவர்களை அறியாமல் நிறைய விஷயங்களை அவங்க கிரகித்து கொண்டே இருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இந்த சைக்கிக் எனர்ஜி. எனக்கு ஒரு சம்பவம் நான் நினைவுக்கு வருது. ஒரு நண்பரின் வீட்டில் இருந்த ஒரு 1.5 வயது மகன் விளையாடி கொண்டிருந்தான். அப்போ அவங்க சமையலறையில் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மிக்சி போட்டு மிக்சி நிறுத்தினாங்க. இவன் விளையாண்டுக்கிட்டு இருந்தான் பொம்மையை வச்சுக்கிட்டு. அங்கே மிக்சியை நிறுத்தின உடனே அந்த மிக்சியோட அதே சப்தத்தை இவன் எழுப்புனான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா அவன் அதை குறித்து கவனமே கிடையாது. இவன் வேற ஏதோ ரூமில் பொம்மைகளை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தான். எனக்கு அதே துல்லியமாக அதே மிக்சி போலவே சத்தம் கொடுத்தா அதை குறித்த கவனமோ புரிதலோ அந்த குழந்தைக்கு இல்லவே இல்லை. அப்புறம் நான் இதை பல குழந்தைகளை கவனிச்சிருக்கேன். இது குறிப்பாக வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த திறன் இருக்கிறத கவனிச்சிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறோம் ஏது சொல்கிறோன்னே புரியாமல் சொல்லுவாங்க. ஏன்னா 2 வயது ஆகும்போது குழந்தைக்கு வந்து மொழியின் மேலே ஒரு கவனம் வந்துடும். டெரிபிள் 2 அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தைங்க. அப்போ வந்து எல்லாத்தையும் கேட்டே இருப்பாங்க, இது என்ன அது என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டே இருப்பாங்க. அது வந்து அவங்க சைக்கிக் எனர்ஜியை அவங்க ஆர்கனைஸ் பண்ணுறதை குறிக்குது. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பல விஷயங்களையும் கிரகித்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பற்றின புரிதல் இருக்காது, எல்லாமே அவங்க தலைக்குள்ளே இருக்கும். இப்போ மொழியை பற்றின புரிதல் வந்த உடனே இது என்ன அப்படின்னு பேர் கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைக்கிக் எனர்ஜியை அவங்க ஆர்கனைஸ் பண்ண தொடங்குவாங்க. சிந்தனையின் தொடக்கம் அங்கே தான் உருவாகுது.
ஆனால் இது நம்மளுக்கு பலருக்கும் இதை பற்றின புரிதல் கிடையாது. அதுவும் சில பேர் நம்ம ட்ராமானால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சிறு வயது அந்த கெப்பாசிட்டி மூளையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலரால் சில சப்தங்களை மட்டும் துல்லியமாக உணர முடியும், சில சப்தங்களுக்கு பயப்படுவோம். சிலர் கவனிச்சிங்க பார்த்தீங்கன்னா யாருக்குமே கேட்காத சப்தங்களை அவங்களால கேட்க முடியும். இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா எனக்கும் இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு சின்ன வயசில். யாருக்கும் அதை பற்றின புரிதல் கிடையாது. அதனால் என்னை வந்து நீ ஏதோ கனவு காண்ற, நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி விட்டுருவாங்க. நான் ரொம்ப குழம்பி தவிப்பேன். ஏன் நடக்குது? சில சொற்களை நான் சில சின்ன வயசில் ஏன் சொல்கிறேன்னு தெரியாது. அப்போ இப்போ தான் இதெல்லாம் புரிய வருது. இதெல்லாமே வந்து சைக்கிக் எனர்ஜி அப்படின்ட்டு. ஸோ குறிப்பாக நான் என்னுடைய குணப்படுத்துதலுக்காக சில உளமாற்றிகளை முயன்ற போது என்ன சில சமயம் தலையை வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சிக்கணுங்கிற போல ஒரு உணர்வு ஏற்படும். அவ்வளவு அதுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்கும், எறும்பு ஊறுற மாதிரி என்னெல்லாமோ நடக்கும் அதுக்கு தலைக்குள்ளே. அதை பிற்பாடு நான் வாசித்து என்னோட உளவியல் சிகிச்சை நிபுணர் மூலமாக புரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, நம்ம ட்ராமா இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படும் போது என்ன ஆகும்னா, இந்த மூளை வந்து அந்த உணர்வை அந்த நினைவுகளை நினைவு கொள்வதை தவிர்க்கும். அப்போது அந்த நினைவுகள் உருவாகும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா இறுகி ஒரு அறையை மூடி வச்சது போல் இருக்கும். அந்த நினைவுகள் இருக்கும், ஆனால் அதை நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்போது இந்த உளமாற்றிகள் போன்றவற்றை பயன்படுத்தும் போது என்னன்னா நியூரோபிளாஸ்டிசிட்டி, அதாவது நம்ம மூளை வந்து தன்னைத்தானே மாற்றி அமைத்து கொள்ளும் திறன் கொண்டது. நம்ம நினச்சோம்னா ஒரு பழக்கத்தை உருவாக்கலாம், ஒரு பழக்கத்தை நம்ம பிரேக் பண்ண முடியும். அப்போது அந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி மூலமாக அந்த நினைவுகள் கிளறப்படுகின்றன. ஸோ அதை நான் பிற்பாடு தான் ரொம்ப சிரமப்பட்டு புரிஞ்சு கொண்டேன். அது வந்து இது எல்லோருக்குமே நிகழும். நீங்களே இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு நீங்கள் ஏதாவது பாட்டை ஒன்று ஹம் பண்ணுவீங்க. எங்கிருந்து அந்த பாட்டு உங்கள் நினைவுக்கு வந்துன்னு யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அது யாராவது செல்ஃபோன் அந்த பாட்டு ஒழிச்சிட்டு இருந்திருக்கலாம், நீங்கள் காரில் வரும்போது ரேடியோவில் போட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் சிக்னல் நின்றுட்டு இருக்கும்போது வெளியில் கடையில் எங்கேயாவது அந்த பாட்டு கேட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத விஷயங்க நம்முடைய மூளை கிரகித்து கொள்ளும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உடலுக்கு வந்து எனர்ஜியை கிரகித்து கொள்ளும் தன்மை இருக்குது. ஸோ அதே போல் சிந்தனைகளை கிரகித்து கொள்ளும் தன்மை மூளைக்கு உண்டு. ஸோ இதை வந்து பலருக்கும் இந்த திறன் இருக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதுக்கு நம்ம கவனித்து அதை வந்து சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும். உதாரணத்துக்கு என்னுடைய ஆசிரியர்களில் ஒருவர் வந்து அவர் இந்த விஷயத்தை வந்து கவனித்து அதை வந்து ஒரு குரலாக அவரால் உணர முடியும். அதை அவர் தொடக்கத்தில் அவருக்கும் இதே அவர் எதிர்பாராத விஷயமா சில குரல்கள் கேட்டு அவரும் குழம்பி போய் பிற்பாடு வேறொரு ஆசிரியரை கண்டறிந்து அவர் மூலமாக அதை பயிற்சி எடுத்துக்கிட்டார். ஏன்னா அது வந்து நம்மளால் புரியாது, நம்மளை எங்கிருந்து அந்த குரல் கேட்குது, ஏன் கேட்குது, அது தெளிவாகவும் இருக்காது. அவர் வந்து அவருடைய பயிற்சி வகுப்புகளை முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குரலை அடிப்படையாக கொண்டு தான் நடத்துவார். இப்போ நான் அவரோட ஒரு வகுப்பில் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஒரு கேள்வியை கேட்டேன் அப்படின்னா அவர் வந்து அமைதியாகி அவர் அந்த குரலுக்காக காத்திருப்பார். இப்போ அந்த குரல் கேட்டபோது அந்த குரலை புரிந்து கொண்டு அதை நம்மளிடம் வெளிப்படுத்துவார். இப்போ நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் மீடியம்னு சொல்லுவோம். இப்போ ஆவியோட பேசுகிறது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதுக்கு எல்லாமே இந்த நுட்பமான சைக்கிக் எனர்ஜி தான் ஒரு காரணம். மொத்தத்தில் நம் மனம் இயங்கும் விதத்தை கட்டுப்படுத்துவதே இந்த சைக்கிக் எனர்ஜி தான். இதை வந்து உளவியல் அப்புறம் நவீன ஆன்மீக வழிமுறைகள்லாம் என்ன சொல்லுன்னா, இதுதான் வந்து ஒரு பிரக்ஞையின் அடிப்படை. நம்ம எல்லோருமே வந்து ஒரு யூனிவர்சல் கான்ஷியஸோட கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இதை நம்ம புரிதல் வேணும். இது ஒவ்வொருக்கும் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் நம்மளை நிறைய வாசிக்கிறோம், நிறைய சிந்திக்கிறோம் அப்படின்னா அத்தகைய மனிதர்களுக்கு வந்து இந்த சைக்கிக் எனர்ஜியோட கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். நம்ம பொதுவாக ஞானம் அடையுது, கபால மோட்சம் அப்படின்லாம் சொல்லும்போது இந்த சைக்கிக் எனர்ஜியை ஆக்டிவேட் பண்ணுறது தான் குறிக்கிறாங்க. சில ஞானிகள் ஆசிரியர் பார்த்திங்கன்னா தலைப்பாக கட்டிக்கிறது, தலைக்கு குல்லா போட்டுக்கிறது இதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அது வந்து ஒரு விதத்தில் அவங்களோட அந்த சைக்கிக் எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும். இப்போ இதெல்லாமே முதல்ல வந்து ஒரு ஒரு கிறுக்குத்தனம் அப்படின்னா மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மேலை நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இது குறித்த புரிதல் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. ஏன்னா இதெல்லாமே வந்து எல்லோருக்கும் இருக்கும் திறமை. அதை நம்மளால் அறிவியல் பூர்வமாக புரிந்து கொள்ள முடியலை, ஏற்றுக்கொள்ள முடியலைங்கிறதுனால நம்ம அதையெல்லாம் புறக்கணித்து வந்தோம். அத்தகைய மனிதர்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு இருந்தோம். மாறாக இப்போது அந்த மாதிரியான மனிதர்கள் வந்து வாசிப்பின் மூலமாக வேறு பல விஷயங்களின் மூலமாக அவர்கள் புரிந்து கொண்டு பல விதங்களில் இதை பயன்படுத்திட்டு வர்றாங்க.
இது நான் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இது வந்து குழந்தை பருவத்திலேயே ஒருத்தர் இருக்கக்கூடும். நான் சொன்ன மாதிரி உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று, நான் 5 வயது இருக்கும்போதே எங்கள் அப்பா அவர் கட்டின சொந்த வீட்டில் தென்னை மரங்களை நட்டார், தென்னங்கன்றுகளை வாங்கிட்டு. அப்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த தென்னை மரம் பெருசாகி இந்த மட்டையெல்லாம் விழுந்துச்சுன்னா பிரச்சனை வராதா, பக்கத்து வீட்டில் வீடெல்லாம் வந்துச்சுன்னா அப்படின்னு கேட்டபோது அவர் திகைத்து போய் என்னை திட்டினார். சின்ன பிள்ளையா லட்சணமாக இரு அப்படின்னு சொல்லி திட்டினார். அது ரொம்ப எனக்கு பெரும் காயத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த வயசுக்கு நான் அதை வந்து சிந்திச்சு சொல்லலை, அது எப்படின்னு தோணலை எனக்கு, எங்கிருந்து அந்த எண்ணம் வந்தது அப்படின்னு தோணலை. அப்புறம் தான் நான் உளவியல் சிகிச்சை நிபுணர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நினைவுகள் கிளறும் போது இதை சொன்னப்போ தான் எனக்கு அந்த புரிதல் கிடச்சிச்சு. நானும் ஒரு வித மீடியம் அப்படிங்கிற அவர் விளக்குனார் எனக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம பண்பாடுல மூலமாக யாராவது சொல்லி கொடுத்தா தான் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும். இது உடனே உண்மையான ஒரு அக்கறை கொண்ட ஒரு பெற்றோர் என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தை சொல்கிறத கவனிப்பாங்க. ஏன் சொன்ன, எதுக்கு சொல்கிறேன்னு கவனித்து அது கேள்வி கேட்டு அதன் மூலமாக புரிந்து கொள்ள முயல்வாங்க. ஏன்னா அந்த புரிதல் குழந்தைக்கே இருக்காது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, அந்த குழந்தைகளை வந்து அதிக பிரசங்கத்தனமாக பேசாத, வாய் மூடிட்டு சும்மா இரு இப்படின்லாம் நான் சொல்லி மட்டம் தட்டி அவங்கள அடக்கி ஒடுக்கிடுறோம். இது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இத்தகைய திறனுள்ள குழந்தைகள் அவர்கள் வந்து எண்ணிக்கை இப்போ வந்து கூடிக்கிட்டு இருக்கு. இது நான் முதிய ஆன்மான்னு ஒரு தலைப்பில் ஒரு காணொளி வெளியிட போகிறேன். நீங்கள் அதை வாசிச்சிங்கன்னா, அதை கவனிச்சிங்கன்னா இன்னும் நன்றாகவே புரியும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, இந்த சைக்கிக் எனர்ஜி வந்து கட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னா நம்ம வந்து தலகால் புரியாமல் எதாவது செஞ்சு மாட்டிக்குவோம். நீங்கள் நிறைய பேரை கவனிச்சிருக்கலாம், என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு தெரியாமல் எதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு ப்ராப்பரான கிரவுண்டிங் வேணும். கிரவுண்டிங்கை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியில் பேசியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எனர்ஜியை கட்டுக்குள்ளே கொண்டு வரும் விதம். இது எல்லாமே நம்ம சிந்தனையை கொண்டு கட்டுப்படுத்தவே முடியாது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சைக்கிக் எனர்ஜியை வந்து எப்படி நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் என்னோட உளவியல் ஜோதிடம் மூலமாக புரிந்து கொண்டேன். ஏன்னா உளவியல் ஜோதிடத்தின்படி புதன் என்பது புத்திசாலித்தனம், நம் மனம் இயங்கும் வேகத்தின் அடிப்படையாக கொண்டது. அதாவது சூரியனை வந்து வேகமாக சுற்றி வர கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதன். அது சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இப்போ அந்த ஜோதிடத்தின் புரிதலின்படி என்னன்னா, அந்த சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே இருக்கும் தொலைவு ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மனம் வந்து மிக வேகமாக செயல்படும். நம்முடைய ஆளுமை அகங்காரத்துக்கு அந்த மனதை கட்டுப்படுத்தும் திறன் இருக்காது. அவங்களுடைய சைக்கிக் எனர்ஜி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதன் அடிப்படையில் விளக்குனாங்க. ஏன்னா எனக்கு அதே நிலைமை இருக்குது. என்னுடைய மனம் வந்து மிக வேகமாக செயல்படும். அதில் எதையும் குவிக்க முடியாது, எதிலையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வைக்க முடியாது. எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமாகத்தான் என்னுடைய அந்த மனதின் வேகத்தை நான் வெவ்வேறு விதங்களை திசை திருப்பி ஆகணும். இப்போ நீங்கள் நான் வாசிக்கும் நூல்கள், எனக்கு இருக்கும் ஆர்வங்களை பார்த்தாலே புரியும். நான் பல துறைகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொள்ளுவேன். ஏன்னா ஒரே துறையில் என்னால் ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. மனம் விரைவில் களைத்து போய்விடும், ஒரு மாதிரி ஒரு அன்ஈசினஸ் வரும். அப்போது ஒரே சமயத்தில் 4-5 புக்கு ஒரே நாளில் வாசித்தாதான் எனக்கு வந்து ஒரு வகையான நிம்மதி கிடைக்கும். ஏன்னா அந்த எனர்ஜி வந்து டிசிபேட் ஆகுது வெவ்வேறு இடங்களில். ஸோ இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி என்னையே அறியாமல் நான் சில பழக்கங்களை கற்றுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் உளவியல் மூலமாக, அப்புறம் எனர்ஜி குறித்த புரிதல் கிடைச்சதுக்கப்புறம் இதையெல்லாம் தொகுத்துக்கிட்டு, அப்புறம் குறிப்பாக உளமாற்றிகள் மூலமாக, பல்வேறு குணப்படுத்துதல் வழிமுறைகள் மூலமாக என் இதயத்தில் இருக்கும் அந்த இறுக்கங்களை குறைத்ததுக்கு அப்புறம் இந்த சைக்கிக் எனர்ஜியை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்முடைய இதயத்துக்கு மேலே இருக்கிற 3 சக்கரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைக்கிக் எனர்ஜிக்கு அடிப்படை. அதே மாதிரி நம் இதயத்துக்கு கீழே இருக்கிற 3 சக்கரங்களும் நம் உடலின் மூலமாக செயல்படும் எனர்ஜிக்கான அடிப்படையானவை அவை. ஸோ நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒன்றில் டாமினண்ட்டாக இருப்போம். சிலர் நிறைய சிந்திக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா உடல் வலு மிக்கவர்களாக, உடலில் அவங்க எனர்ஜி அதிகமாக இருக்கும். இளம் வயதில் ட்ராமா இது போன்ற விஷயங்களால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடலை முழுமையாக உணரும் திறனை இழந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த சைக்கிக் எனர்ஜி வந்து மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கும். இதையெல்லாம் குறித்து விவரங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணாலே போதும், விக்கிபீடியாவில் கூட இந்த பற்றின விவரங்கள் இருக்குது. நீங்கள் வாசித்து தெரிஞ்சு கொள்ளலாம். சொல்ல வர்றது என்னென்னா, இதை நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா இது குழந்தைகளுக்கு வந்து புரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் மிகவும் அவசியம். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.